பொதுமக்களுக்கு வழங்கப்படும் குடிநீரில் நாச வேலை செய்த நபர் மீது நடவடிக்கை எடுக்க ஊர் நிர்வாகிகள் கோரிக்கை வைத்துள்ளனர். சென்னை thiruvottiyur ஜோதிநகர் பகுதியில் வசிக்கும் பொதுமக்கள் அதிகப்படியாக EDPS அரசு தொழிற்சாலையில் இருந்து வரும் குடித்தண்ணீரை குழாய் இணைப்பு மூலம் பெற்று பயன்படுத்தி வருகின்றனர். இந்த நிலையில் அந்த பகுதிகளுக்கு குழாய் மூலம் வழங்கப்பட்டு வரும் குடிநீருக்கு தட்டுப்பாடு ஏற்பட்டுள்ளது. இதனால் சந்தேகமடைந்த ஊர் நிர்வாகிகள் ஒன்று கூடி குழாய்கள் செல்லும் பகுதிக்கு அருகாமையில் CCTV கேமராவை பொருத்தி வைத்துள்ளனர். அப்போது ஊர் கிராம நிர்வாகிகள் தேர்தலில் தோல்வியடைந்த இளையகுமாரன் என்பவர் குடிநீர் வரும் குழாய் வால்வுகளை மூடிவிட்டு கீழ்த்தரமான செயல்களில் ஈடுபட்டது CCTV camera மூலம் தெரியவந்துள்ளது. இதுகுறித்து ஜோதிநகர் தற்போதைய நிர்வாகி உதயகுமார் கூறுகையில், தற்போது வரவுள்ள தேர்தலில் தங்களுக்கு அவப்பெயரை உண்டாக்கவே இதுபோன்ற செயல்களில் எதிர்த்தரப்பினர் ஈடுபட்டு வருவதாக குற்றம் சாட்டியுள்ளார். மேலும் CCTV கேமராவை சேதப்படுத்தியுள்ளதால் இளையகுமாரன் போன்ற நபர்கள் மீது சாத்தாங்காடு போலீசார் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று பொதுமக்களோடு இணைந்து கோரிக்கை விடுத்துள்ளனர். Public News TV செய்தியாளர் கிருஷ்ணகுமார்.
பார்த்தீங்கன்னா இந்த நகர் பேர் ஜோதி நகர். நான் ஜோதி நகரில் ஊர் தலைவராக இருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த எங்கள் நகரில் வந்து அடி தண்ணி வந்து பூமி தண்ணி வந்து எதுவுமே யூஸ் பண்ண முடியாத சூழ்நிலை இருக்குது. இங்கே சுற்றி கெமிக்கல் கம்பெனிலாம் இருக்கனால எங்களுக்கு தண்ணி பாதிக்கப்பட்டு தண்ணி இப்போ போர் தண்ணி எடுத்து வச்சா மஞ்சள் மஞ்சள்னு வரும், எதுக்கும் யூஸ் பண்ண முடியாது. புழங்குறதுக்கு கூட இந்த தண்ணியை வந்து நாங்கள் யூஸ் பண்ண முடியாத சூழ்நிலை இருக்கனால கிட்டத்தட்ட ஒரு 20 வருஷமாக இந்த தண்ணியை நாங்கள் எங்களுடைய சொந்த ஒவ்வொரு தெருவுலையும் வந்து சொந்தமாக காசு வசூல் பண்ணி இந்த தண்ணியை நாங்கள் போட்டு பைப் வழியாக கொண்டு போயிருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா ஜோதி நகரில் ஒரு 1500 குடும்பம் இருக்கும். இந்த 1500 குடும்பமும் இந்த தண்ணியை நம்பி தான் நாங்கள் இருக்கோம். இதோட பராமரிப்பும் நாங்களே பண்ணிக்கிட்டு நாங்களே பார்த்துட்ருக்கோம். காரணம் வந்து பூமி தண்ணி சுத்தமாக யூஸ் பண்ண முடியாது இதில், சரிங்களா? அதனால் நாங்கள் யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். இதில் வந்து கொஞ்ச நாளாக வந்து சமூக விரோதி செயலில் ஈடுபடுறாங்க. இந்த ஊரில் இருக்கிறவங்களே சில பேர் வந்து எங்களுக்கு அகேன்ஸ்டாக ஆகாத சில பேர் என்ன பண்ணுறாங்கன்னா நைட்டில் தண்ணியை வந்து ஆஃப் பண்ணி விட்டு போகிறது, ஆஃப் பண்ணி வைக்கிற தண்ணியை திறந்து விட்டு போகிறது, இந்த மாதிரி செயலில் ஈடுபட்டுருக்காங்க. இது கொஞ்ச நாளாகவே ஜனங்க வந்து தண்ணி வரலையே தண்ணி வரலையே சொல்லும்போது சரி நாங்கள் அவங்களுக்கே யாருக்கும் தெரியாமல் ஒரு CCTV கேமராவை வந்து சொந்த செலவில் வந்து இந்த வால்வுலாம் தெரிகிற இடத்துல அமைச்சோம். பார்த்திங்கன்னா இந்த CCTV camera இருக்குது பாருங்கள். இதில் இது கிட்டத்தட்ட ரொம்ப நாளாக இந்த மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கும்போது அந்த சமூக விரோதி செயல் ஈடுபட்ட அந்த திரு இளையகுமார் என்பவர் அந்த குழாவை வந்து ஆஃப் பண்ணுறாரு. ஆஃப் பண்ணிவிட்டு எல்லா குழாவும் ஆஃப் பண்ணிவிட்டு அவர் கடகடன்னு வேகமாக நடந்து போகிறது வந்து அதில் பதிவாகிறது. இந்த பதிவை வந்து நாங்கள் ஃபுட்டேஜில் பார்த்து எடுத்துகிட்டு நம்ம இவன் தான் பண்ணுறான்னு தெரிஞ்சவன நம்ம காவல்துறையில் வந்து சாத்தாங்காடு காவல்துறையில் வந்து நாங்கள் ஊர் சார்பாக லெட்ரு பேடில் வந்து போன வாரம் கம்ப்ளைண்ட் கொடுத்தோம். அவங்களும் இந்த விஷயமா தக்க நடவடிக்கை எடுக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. அதன் பிறகு கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு வந்த பிறகு பார்த்தா கேமரா வந்து உடச்சிருக்காங்க. இந்த கேமரானால தானே நம்ம மாட்டிக்கிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கேமராவும் உடச்சிருக்காங்க. இதுக்கு வந்து இந்த மாதிரி குடிக்கிற தண்ணி விஷயத்தில், மக்களுக்கு போகிற தண்ணி விஷயத்தில் இந்த மாதிரி அரசியல் பண்ணுறவங்கள கண்டிப்பாக நம்ம தண்டிக்கணும், சட்ட ரீதியாக நடவடிக்கை எடுக்கணும்னு இந்த காவல்துறையை கேட்டுக்கொள்கிறோம் நாங்கள் எங்கள் பகுதி மக்கள் சார்பாக. எங்களுக்கு இப்போ வரப்போகிற எலெக்ஷன் வந்து நெக்ஸ்ட் அடுத்த மாதம் தேர்தல் வர இருக்கிறதுனால, ஊர் எலெக்ஷன் வர்றதுனால எங்களுக்கு அவப்பெயரை ஏற்படுத்தணும், தண்ணி வரலன்னா அவப்பெயர் ஏற்படும், இந்த அரசாங்கத்துக்கும் கெட்ட பேர் உண்டாக்கணுன்ற நோக்கத்தில் நம்ம சமூக விரோதி செயலெல்லாம் செஞ்சுருக்காங்க. அடுத்த கவர்மெண்ட்டு வரும்போது அதை அப்படியே வந்து நாங்கள் பயன்படுத்திட்டு வரோம். இப்பயும் வந்து விபி நகர், சத்தியமூர்த்தி நகர், கலைஞர் நகர், ஜோதி நகர், முருகப்பா நகர், முல்லை நகர், எர்ணாவூர் இதெல்லாம் இந்த தண்ணியை தான் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். எங்களுக்கு இந்த மெட்ரோ வாட்டர் தண்ணி வந்து இன்னும் டேங்க்குக்கு இங்கே ஒரு டேங்க்கு கட்டாதனால எங்களுக்கு போதுமான ப்ரெஷர் இல்லை. அதனால் எடுத்தவங்களுக்கு தண்ணி சரியாக வருதில்லை மெட்ரோ வாட்டரும். இந்த குறைபாடு இருக்குது, அது சரி செய்கிற வரைக்கும் இந்த தண்ணியை தான் நாங்கள் யூஸ் பண்ணலான்னு யூஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். இப்போ நமக்கு இந்த தண்ணிக்கும் எம்எல்ஏ அவர்களும் வந்து ஆதரவு கொடுத்து அது பப்ளிக் வந்து நம்ம யூஸ் பண்ணிகிட்டு இருக்கோம்.